வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க வெற்றி, மகிழ்ச்சின்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே உங்க ஆசைகள் தானா?
ம்.
இல்லனா இந்த சமூகம் உங்க மனசுல விதைச்ச எண்ணங்களா?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த கேள்வியை தான் கபில் குப்தாவோட எழுத்துக்கள் நம்ம முன்னாடி வைக்குது. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த சிந்தனைகள் வந்து ஒரு புத்தகம்னு சொல்றதை விட நம்மள நாமளே கண்ணாடியில பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா.
இது ரொம்ப சௌகரியமான பயணமா இருக்காது, ஆனா ரொம்ப உண்மையானது.
ஆமா, இதுல இருக்கிற அடிப்படை செய்தி என்னன்னா, மனுஷன் வந்து அவனோட மனசுக்குள்ளே ஒரு சிறையில வாழறான்.
மனசுக்குள்ள ஒரு சிறையா?
ஆமா, ஆனா இது வந்து மனசை எப்படி சரி பண்றதுன்னு சொல்ற விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா அந்த மனசையே எப்படி முழுசா தூக்கி போடுறதுங்கறத பத்தி தான் பேசுது.
ஓ, அப்படியா?
நாம தேடுற அந்த மகிழ்ச்சி, வெற்றி எல்லாமே நம்மள இன்னும் இறுக்கமா கட்டுற சங்கிலின்னு சொல்றாரு. இப்போ அந்த சிறையிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, அவர் ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மனுஷன் ஒரு ஸ்கிசோஃப்ரெனிக் அப்படிங்கிறாரு.
ம்.
அதாவது அவன் நிஜ உலகத்துல வாழல, அவனோட எண்ணங்களோட உலகத்துல தான் வாழ்றான்னு சொல்றாரு. நாம எல்லாரும் ஒருவித தூக்கத்துல இருக்கோம்.
ஆமா.
நம்ம எண்ணங்கள் உருவாக்குற உணர்ச்சிகளுக்கு சும்மா எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. இது கேட்கவே கொஞ்சம் தீவிரமா இருக்கு.
ஆமா, ஆனா இது ஒரு மருத்துவ கண்டறிதல் இல்ல. இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம்.
ஓ சரி, ஒரு மெட்டஃபர்.
கரெக்ட். நாம உண்மைன்னு நினைக்கிறது எல்லாமே நம்ம மனசு உருவாக்குன ஒரு தோற்றம் மட்டும்தாங்கிறது தான் இதோட அர்த்தம். நாம பாக்குற உலகம், சந்திக்கிற மனுஷங்க, நம்ம உணர்வுகள் எல்லாமே நம்ம மனசோட ஃபில்டர் வழியா தான் வருது.
அப்போ நாம உலகத்தோட வாழலையா?
உம் இல்ல, நம்ம மனசோட ஒரு பிரதிபலிப்போட தான் வாழ்றோம். இன்னும் சொல்லப்போனா, நீங்கன்னு நீங்க நினைக்கிற நபரே உங்க மனசோட ஒரு படைப்பு தான் சொல்றது தான் அவரோட வாதத்தோட அடித்தளம்.
அவர் அடுத்து சொல்ற ஒரு விஷயம் என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. நம்மளோட பிரச்சனைகளை அவர் செல்லப்பாறைகள், அதாவது பெட் ராக்ஸ்னு சொல்றாரு.
ம்.
அதென்னது, நம்ம வளர்க்குற செல்லப்பிராணி மாதிரியா?
மிகச்சரியான ஒப்பீடு. அதான் நாம அந்த பிரச்சனைகளை விட்டுடணும்னு வெளியில சொல்லுவோம். ஆனா ரகசியமா அதை நம்ம கூடவே வச்சுக்க ஆசைப்படுறோம்.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த பிரச்சனைகள் தான் நமக்கு ஒரு நோக்கத்தையும் ஒரு அடையாளத்தையும் கொடுக்குது. நான் கஷ்டப்படுறேன், நான் போராடுறேன் அப்படிங்கிறது ஒரு கதையா மாறிடுது. அந்த போராட்டமே நம்ம அடையாளமா ஆகும்போது.
அதை விடுறது நம்மளோட ஒரு பகுதியே இழக்கிற மாதிரி ஆயிடுது.
கரெக்ட்.
அது உண்மைதான். நம்ம நண்பர்கள் கிட்ட பேசும்போது கூட நம்ம பிரச்சனைகளை பத்தி பேசுறதுல தான் ஒரு விதமான பிணைப்பே ஏற்படுது. எனக்கு இந்த கஷ்டம், உனக்கு அந்த கஷ்டம்னு பகிர்ந்துக்கிறது ஒரு சோஷியல் ரிச்சுவல் மாதிரியே ஆயிடுச்சு.
ஆமா.
ஒருவேளை அந்த பிரச்சனை இல்லைன்னா நாம பேசுறதுக்கு விஷயம் இல்லாம போயிடுமோ, இல்ல நாம ஒரு சுவாரஸ்யமே இல்லாத ஆளா மாறிடுவோமோன்னு ஒரு பயம் கூட இருக்கலாம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
அதனால தான் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பதிலா அதோட வாழ பழகிக்கிறோம். அந்த பிரச்சனையை எடுத்துட்டா அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை எதிர்கொள்ள நம்ம பயப்படுறோம்.
அப்போ மனம்ங்கிறது பிரச்சனைகளை உருவாக்குற ஒரு ஃபேக்டரி மட்டும் இல்ல,
அது அந்த பிரச்சனைகளை ஒரு அடையாளமா பாதுகாக்கிற ஒரு கோட்டையாவும் இருக்கு.
ஓகே, அப்போ நாம இந்த பிரச்சனைகளே ஒரு அடையாளமா பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் எங்கிருந்து வருது? சமூகம் நமக்காக உருவாக்குற வெற்றி, மதம், கல்வி மாதிரி விஷயங்கள் தானே? அதைத்தான் அவர் அடுத்ததா குறிவைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம மனசோட சிறைச்சாலைக்கு வெளியில இருந்து வர்ற கம்பிகள் தான் இந்த சமூக அமைப்புகள். உதாரணத்துக்கு மதத்தை அவர் ஒரு சமூக கூட்டம்னு சொல்றாரு.
ஒரு சோஷியல் கிளப் மாதிரி.
அதேதான். அங்க ஆன்மீகம் இல்ல, வெறும் சடங்குகளும் சமூக அங்கீகாரமும் தான் இருக்குங்கிறது அவரோட பார்வை. கடவுளுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறாரு.
பள்ளிக்கூடத்தை பத்தி அவர் சொல்ற கருத்து இன்னும் கொஞ்சம் கடுமையானது. பள்ளிக்கூடத்தை பெரிய ஆட்களுக்கான பகல் நேர குழந்தைகள் காப்பகம்னு சொல்றாரு.
ம்
அதாவது அங்க உண்மையான அறிவு இல்ல, வெறும் கண்காணிப்பு தான் நடக்குது. பள்ளியில நீங்க நல்லா படிச்சா அது உங்களை இன்னும் பெரிய பள்ளிக்கூடத்துக்கு தான் தயார்படுத்தும், வாழ்க்கைக்கு இல்லைன்னு சொல்றாரு.
இது எல்லாமே ஒரே விஷயத்த நோக்கி தான் போகுது. சமூகம் உருவாக்குற எல்லா வெளி அடையாளங்களையும் விதிகளையும் நிராகரிக்கணும். மதம், கல்வி, வெற்றிங்கிற பேர்ல நாம போற பாதைகள்.
நம்மள நாமளா இருக்க விடுறது இல்ல.
கரெக்ட். அது வந்து நமக்காக ஏற்கனவே தச்சு வச்ச சட்ட மாதிரி. அத போட்டுக்கிட்டா நமக்கு ஒரு தோற்றம் கிடைக்கும். ஆனா அது நம்மளோட உண்மையான உருவமா இருக்காது.
நீங்க ஷேர் பண்ண அந்த நிர்வாகியோட கதை இதுக்கு ஒரு சரியான உதாரணம். வெற்றியோட உச்சியில இருந்த அவர், என் வெற்றி என்னை கழுத்த நெரிக்கிறது, எல்லோரும் என்னை ஒரு வெற்றியாக பார்க்கிறார்கள், ஒரு மனிதனாக பார்க்கவில்லைன்னு சொல்றாரு.
ஆமா, அது எவ்ளோ பெரிய துயரம்.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அந்த நிர்வாகியோட கதை நாம உருவாக்குற இந்த சுய பிம்பம், அதாவது செல்ஃப் இமேஜ், எப்படி நமக்கு ஒரு சிறையா மாறுதுன்னு ரொம்ப தெளிவா விளக்குது. அவர் ஒரு வெற்றியாளருங்கிற பிம்பத்தை உருவாக்குனாரு. ஆனா போக போக
அந்த பிம்பமே அவர் ஆள ஆரம்பிச்சிடுச்சு.
அந்த பிம்பத்தை காப்பாத்துறதுக்காகவே அவர் வாழ வேண்டியிருந்தது. எப்போ அவர் அந்த பிம்பத்திலிருந்து வெளியே வர துணிஞ்சாரோ அப்போதான் ஒரு பதினாலு வயசுல உணர்ந்த சுதந்திரத்தை மறுபடியும் உணர்ந்ததா சொல்றாரு.
அப்போ பிம்பங்கள்ல இருந்து வெளியே வர்றதுதான் முக்கியம்.
நிச்சயமா.
சரி, மனமே ஒரு சிறை, சமூகமும் ஒரு பொறினா ஒருத்தருக்குள்ள இயல்பாவே ஒரு விரக்தி வருமே. எல்லாமே தப்புன்னா நான் எங்க போறதுன்னு தோணும். இந்த விரக்திக்கு அவர் கொடுக்கிற பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது நேர்மை, அதாவது சின்சியரிட்டி.
ம்
ஆனா அவர் சொல்ற நேர்மை வந்து நம்ம வழக்கமா நினைக்கிற மாதிரி பொய் சொல்லாம இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது அதுக்கும் மேல. இங்க நேர்மைங்கிறது எந்த விதமான சமூக அழுத்தமோ எதிர்பார்ப்பும் இல்லாம தனக்கு உண்மையிலே என்ன வேணும்னு ஒரு முழுமையான, கொஞ்சம் கூட சமரசம் இல்லாத ஒரு புரிதல்.
ஓ,
இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா நீங்க உண்மையிலேயே நேர்மையா இருக்கும்போது நீங்க எதையும் தேட மாட்டீங்க, எல்லாமே உங்களை தேடி வரும்.
இத விளக்க நீங்க பகிர்ந்துகிட்ட மூன்று ஞானிகளோட கதை ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா.
ஒரு ரூம்ல அவங்கள அடைச்சு யாரு முதல்ல வெளியே வராங்களோ அவங்க தான் புத்திசாலின்னு ராஜா சொல்றாரு. ரெண்டு பேரும் உடனே வேலைய ஆரம்பிக்கிறாங்க. பூட்டை எப்படி உடைக்கிறதுன்னு புத்தகங்களை படிக்கிறாங்க, கருவிகளை தேடுறாங்க. ஆனா மூணாவது ஞானி
அவர் அமைதியா ஒரு மூலையில உட்கார்ந்து தியானம் பண்றாரு.
கடைசியில என்ன ஆகுது?
கடைசியில அந்த மூணாவது ஞானி எழுந்து போய் கதவை திறக்கிறாரு. ஏன்னா கதவு பூட்டப்படவே இல்ல.
அப்படியா?
ஆமா, மத்த ரெண்டு பேரும் கதவு பூட்டி இருக்குங்கிற ஒரு அனுமானத்துல அவங்களோட முழு சக்தியும் செலவு பண்ணாங்க. ஆனா மூணாவது ஞானி பிரச்சனைய தீர்க்க முயற்சி பண்றதுக்கு பதிலா பிரச்சனையோட தன்மைய முழுசா உணர்ந்தாரு.
தீர்வுங்கிறது செயல் அல்ல, புரிதல்ல இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் அந்த கதை சொல்ற பாடம்.
அப்படியானா நாம கடினமா முயற்சி பண்றது, உழைக்கிறது எல்லாமே தப்பா? இதுதான் அவர் சொல்ற அப்பாவித்தனமான பயணம், அதாவது இன்னசென்ட் ஜேர்னியா? இலக்குகளே இல்லாம ஒரு பயணமா?
ம்.
அது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு கம்பெனில வேலை செய்யறவர், ஒரு குடும்பத்தை நடத்துறவர் என் இதயம் சொல்றத கேக்குறேன்னு வேலையை விட்டுட முடியுமா? இது கேக்குறதுக்கு கொஞ்சம் பொறுப்பில்லாத மாதிரி தெரியலையா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. அப்பாவித்தனமான பயணம்னா பொறுப்புகளை துறக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அது வந்து செயல்கள் மேல நாம வச்சிருக்கிற பற்றுதலை துறக்கிறது.
பற்றுதலா?
ஆமா, அதாவது எந்த இலக்கும் எதிர்பார்ப்பும் திட்டமும் இல்லாம இதயம் விரும்புறத நோக்கி போறது. கடின உழைப்புங்கிறது கூட நான் முயற்சி செஞ்சேன்னு மனச சமாதானப்படுத்த நாம செய்யற ஒரு தந்திரம் தான் சொல்றாரு.
ஓ.
ஆனா அப்பாவித்தனமான பயணம்ங்கிறது ஒரு செயலை அதோட பலனை எதிர்பார்த்து செய்யறத நிறுத்திட்டு அந்த செயலை செய்யறதுக்காகவே செய்யறது. இது கேட்க எளிமையா இருந்தாலும் பின்பற்றதுக்கு ரொம்ப கடினம். ஏன்னா நம்ம மனசு எப்பவுமே ஒரு இலக்க தேடிக்கிட்டே இருக்கும்.
இந்த இலக்குகளை துறக்கிறதுங்கிற கருத்து வாழ்க்கைனா என்னங்கிற பெரிய கேள்விக்கு நம்மளை கொண்டு போகுது. வாழ்க்கைங்கிறது அர்த்தங்களை தேடுறதோ முக்கியத்துவத்தை உருவாக்குறதோ இல்ல. அப்படி செஞ்சா நம்ம சுதந்திரத்தை இழந்துடுவோம்னு சொல்றாரு.
ஆமா.
இது எனக்கு ரொம்ப ஆழமானதா தெரியுது.
ஆமா, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கொடுக்க முயற்சி பண்றதே அத ஒரு சின்ன பெட்டிக்குள்ள அடைக்கிற மாதிரி. வாழ்க்கைங்கிறது ஒரு திறந்த வெளி மைதானம். நாம அதுல விளையாடலாம். ஆனா நாம அதை ஒரு பரீட்சையா மாத்தி அதுல ஜெயிக்க முயற்சி பண்றோம்.
அந்த முயற்சியில தான் வாழ்க்கையோட இயல்பான அழகை இழந்துடுறோம்.
சரியா சொன்னீங்க.
நீங்க ஷேர் பண்ண லிமாங்கிற பாடகியோட கதை இங்க ஞாபகத்துக்கு வருது. புகழோட உச்சியில இருந்து ஒரு நோயால ஆறு வருஷம் பாட முடியாம போகுது.
ம்.
உலகம் தன்னை மறந்துருச்சு, தன் அடையாளம் போயிடுச்சுன்னு அவன் நினைக்கும்போது அவளுக்கு கிடைக்கிற அறிவுரை என்ன? தெருக்கள்ல தனிமையில வாழ்ற ஆன்மாக்களுக்காகவும் நட்சத்திரங்களுக்காகவும் பாடு அப்படிங்கிறது தான்.
இது என்ன ஒரு வித்தியாசமான பார்வை!
அதுதான் திருப்புமுனை. லிமாவோட கதை வெற்றியோட உண்மையான அர்த்தம் என்னன்னு விளக்குது. அது கைதட்டல்லையோ பணத்திலயோ புகழிலையோ இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
அது தன் கலையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உலகுக்கு குடுக்கறதுல இருக்கு. அவ தனக்காக பாடுறத நிறுத்தி அந்த பாடலுக்காக பாட ஆரம்பிச்சப்போ அவ இழந்ததை விட மேலான ஒன்ன கண்டுபிடிச்சா.
அவளோட அகங்காரத்தை இழந்தா, ஆனா ஆன்மாவை கண்டுபிடிச்சா.
எக்ஸாக்ட்லி.
அப்படியானா இதுதான் வாழ்க்கையோட அமுதம், அதாவது நெக்டார்னு அவர் சொல்றதா. அதாவது மகிழ்ச்சியை தேடுறதை விட்டுட்டு, துக்கத்திலிருந்து தப்பி ஓடுறதையும் நிறுத்திட்டு, வாழ்க்கைய அது எப்படி இருக்கோ அப்படியே அதோட தூய்மையான வடிவத்துல அனுபவிக்கிறது தானா?
மிகச்சரியா. வாழ்க்கைய அலங்கரிக்காம, அதுக்கு பெயர் சூட்டாம, அதை இயக்க முயற்சிக்காம சும்மா அதை உணர்றது. நாம எப்போதுமே அடுத்த கட்டத்தை பத்தியோ இல்ல முடிஞ்ச ஒன்ன பத்தியோ தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த நிகழ்கணத்துல, அந்த அனுபவத்துல முழுசா கரையிறது தான் உண்மையான நிறைவு. அதுதான் வாழ்க்கையோட அமுதம்.
ஆக கபில் குப்தாலோட இந்த எழுத்துக்கள் நம்மள ஒரு பெரிய கேள்விக்கு முன்னாடி நிறுத்துது. நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கைகள், சமூகம் நமக்கு கத்துக் கொடுத்த பாடங்கள், இது எல்லாத்தையும் கேள்வி கேட்க நாம தயாரா?
ம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசோட பிடியிலிருந்து விடுபட்டு, சமூகம் காட்டுற பாதைகளை நிராகரிச்சு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு நேர்மையான பயணத்தை மேற்கொண்டா மட்டும்தான் உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியும். இதுதான் இதோட சாராம்சம்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை விட்டுட்டு போறேன். இந்த எழுத்துக்கள்ல வர ஒரு கருத்து. வாழ்க்கைக்கு எந்த பெரிய திட்டமும் இல்ல. அது ஒரு திறந்தவெளி மைதானம். அதில் நாம் விளையாடலாம். நீங்கள் ஒரு வாழ்க்கையை உருவாக்க முயற்சித்தால் நீங்கள் அதை இழந்துவிடுவீர்கள்.
இது ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உருவாக்க முயற்சி பண்ற விஷயங்களையும் சும்மா விளையாட்ட அனுபவிக்கக்கூடிய தருணங்களையும் பத்தி யோசிச்சு பாருங்க. ஒருவேளை வாழ்க்கையோட மிகப்பெரிய அற்புதம் அதோட ரொம்ப சாதாரணமான தருணங்கள்ல தான் மறைஞ்சிருக்குமோ?